India சினிமாவில் பாலிவுட் திரையுலகம்னு எடுத்துக்கிட்டுன்னு சொன்னால் அது ஒரு மிக மிக முக்கியமான ஒன்று. பல கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக ஆக்ஷன் எல்லாமே எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரினே சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த நிலையில் ஆலிபாஸ் இயக்கத்தில் அக்ஷய்குமார் மற்றும் டைகர் ஷெராப் நடித்து 300 கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் பெடா மியாம் சோட்டா மியான்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம். இது வந்து எல்லாருமே நினச்சாங்க இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் வந்து இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனை செய்யும்னு எதிர்பார்த்த நிலையில் இந்த திரைப்படமான உலகமெங்கிலும் வெறுமே 130 கோடிகள் வரை தான் வசூலே செய்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திரைப்படம் மூலமாக கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் வரை நஷ்டம் வந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது ஒட்டுமொத்த திரை உலகத்தை ஆச்சரியம். அக்ஷய்குமார் மற்றும் டைகர் ஷெராப்புங்கிறவங்க பாலிவுட்லேயே ஒரு மிகப்பெரிய ஸ்டார்ஸ், இப்பெல்லாம் ஹிட் படங்கள் கொடுத்தவங்க. அவங்க இருவருமே இணைந்து நடிக்கும் போது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தூண்டிய நிலையில், ஆனால் அது என்னதான் இருந்தாலும் கிட்டத்தட்ட அது ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தில் முடிஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குன்றதை சொல்லக்கூடியதாக இருக்கும்.